கிழக்கின் மாபெரும் மோதல். 1914ஆம் ஆண்டு கோடைக்காலம் முடிந்தது. மேற்கு முனையில் ஜெர்மனி பிரான்சை நோக்கி முன்னேறிக் கொண்டிருந்தது. ஆனால் கிழக்கில் ரஷ்யா அதற்கு பெரிய படையுடன் தயார் நிலையில் இருந்தது. ரஷ்யா கோடிக்கணக்கில் படையை கொண்டிருந்தாலும் அவர்களின் துப்பாக்கிகள் பழையவை. ரஷ்யா ஜெர்மனியின் கிழக்கு எல்லையில் இரண்டு பெரிய படைகளை அனுப்பியது. ஒன்று சாம்சனோவ் தலைமையில் தெற்கிலிருந்தும், மற்றொன்று ரெனன்கேம்ப் தலைமையில் வடக்கிலிருந்தும். ஆனால் அவர்கள் இருவரும் ஒத்துழைக்கவில்லை. அவர்களுக்குள் தனிப்பட்ட விரோதம் இருந்தது. இதை தனக்கு சாதகமாக ஜெர்மனி பயன்படுத்தி கொண்டது. பிரபலமான ஜெர்மனி தளபதிகள் ஹிண்டன்பர்க் மற்றும் லுடன்டார்ப் இருவரும் ரஷ்ய ரேடியோ தகவல்களில் ஒட்டியபடி அவர்களின் அடுத்த நகர்வை முன்கூட்டியே தெரிந்து கொண்டனர். 1914ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26 டென்னன்பர்க் போர் தொடங்கியது. ஜெர்மனி ரஷ்ய படைகளை மூன்று பக்கத்தில் முற்றுகையிட்டது. இதனால் ரஷ்ய படைகள் தப்ப முடியவில்லை. இந்த தோல்வியானது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அவமானமாக இருந்தது. இந்த தோல்வியில் சுமார் 90,000 பேர் கைதானார்கள், 30,000 பேர் பலி ஆனார்கள். இதனால் தளபதி சாம்சனோவ் தற்கொலை செய்து கொண்டார். இதை தங்கள் முதல் வெற்றியாக கொண்டாடியது ஜெர்மனி. இது ஜெர்மனி விழாவாக கொண்டாடியது. ஜெர்மனிக்கு நம்பிக்கை வந்தது. ஆனால் அவர்களின் கவனம் இரு முனைகளிலும் பிரிந்தது. மேற்கு முனை, கிழக்கு முனை இரண்டிலும் போராட வேண்டிய நிலை வந்தது. கிழக்கு முனையிலும் மேற்கு முனையிலும் தங்களது செல்வாக்கை நிலைநாட்ட ஜெர்மனி முனைந்தது. ஆனால் இந்த கிழக்கு முனை போர் சில ஆண்டுகள் தொடர்ந்தது. பனியும் பசியும் மரணமும் இதுவே ரஷ்ய மண்ணின் முகமாக மாறியது. ஆனால் இப்போது ஒரு புதிய தீப்பொறி உருவாகப் போகிறது. ரஷ்யா உட்பகை மற்றும் புரட்சி. அடுத்த எபிசோடில் உள்ளே எரிகிறது ரஷ்யா. புரட்சியின் பிறப்பு. அந்த புரட்சியே உலகை மாற்றப்போகிறது, உலக அரசியலை மாற்றப்போகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.